பேரம் பேசக்கூடாது. பகவானுக்கிட்ட போய் நீங்கள் நின்றுட்டு நீ எனக்கு இது செஞ்சு கொடு, நான் உனக்கு 10 தேங்காய் உடைக்கிறேன், இல்லை நீ எனக்கு செய், நான் உனக்கு இருக்கிற உறவு அப்படிப்பட்ட உறவு இல்லைங்க. அது ஆத்மார்த்தமான உறவு. எத்தனை கோடி ஆத்ம காலமாக நம்ம அந்த இறைவனை பின்பற்றிட்டு வரோம்னு நம்மளுக்கு தெரியாது. அப்படி அவர் நம்மகிட்ட எதிர்பார்க்கறது ஒன்றே ஒன்று, தூய்மையான பக்தி மட்டுமே. சரிங்களா? உண்மையான பக்தி நம்ம மனசுக்குள்ளே வந்துருச்சுன்னா அவங்க முன்னுக்கு போய் நிற்கும் பொழுது நம்மளுக்கு எதுவுமே கேட்க வராதுங்க. இதுதான். அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கங்கள். என்னுடைய பதிவுகளை தொடர்ந்து கேட்டு வரும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய பஞ்சாங்கம் பார்ப்போம். இன்றைய தேதி 12ஆம் தேதி 9ஆம் மாதம் 2025 வெள்ளிக்கிழமை, தமிழ் மாதம் ஆவணி. இன்றைய சூரிய உதயம் 7:09க்கு, சூரியாஸ்தமனம் 7:09க்கு. இன்றைய திதி தேய்பிறை பஞ்சமி. தேய்பிறை பஞ்சமி திதி இன்று மதியம் 12:29க்கு முடிவடைந்து சஷ்டி ஆரம்பமாகும். இன்றைய நட்சத்திரம் பரணி. பரணி நட்சத்திரம் இன்று மதியம் 2:29க்கு முடிவடைந்து கார்த்திகை ஆரம்பமாகும். இன்றைய யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் காலை 7:08 8:38 வரை. அதன் பிறகு மாலை வேளையில் 6:09 7:09 வரை. இரவு வேளையில் 9:09 10:09 வரை. ராகு கால நேரம் காலை 11:38 மதியம் 1:09 வரை. யமகண்ட நேரம் மாலை 4:09 5:39 வரை. கூலிகன் காலை 8:38 10:08 வரை. சந்திராஸ்தம ராசி இன்று கன்னிராசி அன்பர்களுக்கு இன்று இரவு 8 மணிக்கு சந்திராஸ்தமம் முடிவடையும். அதே வேளையில் துலாம் ராசி அன்பர்களுக்கு சந்திராஸ்தமம் ஆரம்பமாகும். இன்றைய விசேஷம் கார்த்திகை விரதம். இன்றைய ராசி பலன் பார்ப்போம். மேஷ ராசிக்கு லாபம், ரிஷப ராசிக்கு நன்மை, மிதுன ராசிக்கு போட்டி, கடக ராசிக்கு தனம், சிம்ம ராசிக்கு வெற்றி, கன்னி ராசிக்கு அமைதி, துலாம் ராசிக்கு பயம், விருச்சக ராசிக்கு தாமதம், தனுசு ராசிக்கு நலம், மகர ராசிக்கு கோபம், கும்ப ராசிக்கு திறமை, மீன ராசிக்கு புகழ். சரிங்களா? ஓகே, இன்றைய நட்சத்திரத்தை பற்றி பார்ப்போமே. இன்று பரணி நட்சத்திரம். பரணி நட்சத்திரம் பற்றி கொஞ்சம் விஷயம் தெரிஞ்சுக்குவோம். பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு பரணி நட்சத்திரம், அவருடைய பரணி நட்சத்திரத்துடைய அதிபதி வந்து சுக்கிரன். அவங்களுடைய அதிதேவதா வந்து துர்க்கை. கணம் வந்து மனுஷ கணம். இப்போ நம்ம கணம் 3 வகையில் பிரிக்கிறோம். ஒன்று தேவகணம், மனுஷகணம், ராட்சத கணம்னு பிரிக்கிறோம் இல்லையா? இது நம்ம இந்த தேவகணம் தான் கணம் உள்ளவர்கள் தெய்வ லெவலுக்கு தன்னை உயர்த்து கொள்ள வேண்டும். அதே போல் மனுஷ கணம் என்றால் மனுஷனாக இப்போ இருக்கிற நம்ம தேவ கணத்துக்கு நம்மளை உயர்த்தி குணங்களை உயர்த்தி கொள்ள வேண்டும். அதே போல் ராட்சத கணம் என்றால் நாம் வந்து மனுஷ கணத்துக்கு உயர்ந்து தேவகணத்திற்கு உயர்ந்து பிறகு தெய்வ கணத்திற்கே நாம் செல்ல வேண்டும். அதற்கு தான் கணம் பிரித்து இங்கே கொடுத்திருக்கிறார்கள். இது வந்து அவங்களோட குணாதிசயங்களை பற்றியது. ஸோ அதனால சொல்கிறேன், இந்த கணங்களுடைய ஒரு ஸ்டெப் இருக்கு இல்லையா, அதை நம்ம அதில் மனிதனாக பிறந்து இப்போ நம்ம நட்சத்திரத்துக்கு கணம் சொல்லிட்டாங்க இல்லையா, கொஞ்சம் உயர்ந்து போகணும். நம்ம பண்புகளால் நம்ம மனசை உயர்த்தி கொண்டே போகணும், சரிங்களா? அதை தெரிஞ்சுக்கணும் ஒவ்வொருத்தரும் என்ன கணம் என்று. இந்த பரணி நட்சத்திரத்தோட யோனி வந்து ஆண் யானை, அவங்களோட விருட்சம் வந்து நெல்லி. இந்த நெல்லி மரம் வந்து சுலபமாக மலேசியாவில் கிடைக்கும். இந்தியா ஊரில் உள்ள நெல்லிக்கனி எல்லாருக்கும் தெரியும். அது கூட இருக்குது, நான் பார்த்துருக்கேன். இந்த ஊரில் சில ரெண்டு வச்சுருக்குறாங்க. ஸோ இவங்க இந்த நெல்லிக்கனி நம்ம மலேசியாவில் கிடைக்கிற நெல்லிக்கனி கூட அதில் நம்ம சேர்த்துக்கலாங்க. இந்த நெல்லிக்கனி மரத்தில் வந்து இப்போ தர்ப்பணம் செய்கிறோமா, வீட்டில் ஒரு அமாவாசை தர்ப்பணம் செய்ய ஒரு எள்ளு தண்ணி, எள்ளு நீரில், சுத்த நீரில் எள்ளு போட்டு அதில் தர்ப்பையை போட்டு அந்த இறந்தவர்கள் படத்துக்கு முன்னே வச்சு அந்த நீரை கொண்டு போய் அன்றைக்கி சாயந்தரம் நீங்கள் போயிட்டு அந்த நெல்லி மரத்துக்கு ஊற்றுவாங்க, இல்லைன்னா வன்னி மரத்தில், இல்லைன்னா வில்வ மரத்தில் போய் ஊற்றுவாங்க. ஸோ இது வந்து எப்படின்னா, கொஞ்சம் ரொம்ப பண வசதியில் ரொம்ப மோசமாக இருக்கக்கூடியவர்கள் அல்லது பெண்கள் தான் இருக்காங்க, ஆண்கள் வந்து அங்கே தர்ப்பணம் கொடுப்பதற்கு இல்லை அப்படின்ற பட்சத்தில் இந்த மாதிரி விருட்சங்கள் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி மரத்துங்களுக்கு கொண்டு போய் அந்த நீரை ஊற்றுவாங்க. அதில் மிக முக்கியமானது இந்த நெல்லி மரம், வன்னி மரம், வில்வ மரம், அரச மரம், ஆலமரம் அப்படின்னு நிறைய மரங்கள் இருக்குது. இந்த மருத்துவ தன்மை கொண்ட மரங்களுக்கு அந்த நீரை கொண்டே வார்த்துருவாங்க, சரிங்களா? இது ஒரு சுலபமான முறையில் செய்கிறது. அதை இங்கே நான் தெரிவிச்சுக்கிறேன். இன்னொன்று என்னென்னா, இந்த துர்க்கை அம்மன், இந்த பரணி நட்சத்திரத்துக்கு தேவதா துர்க்கை அம்மனாக இருக்கிறதுனால இவர்களுடைய நல்ல விஷயங்கள், அவர்களோட வெற்றிக்கு வழிவகுக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இந்த துர்க்கை தேவியை அவங்க வழிபட்டு கொண்டு வந்தாலே நல்லா அவங்களுக்கு நல்ல அழகான வாழ்க்கை அவர்களுக்கு அமையும். துர்க்கை அம்மன் அவர்களுக்கு பாதுகாப்பாக இருப்பார், நல்ல பலன்களை கொடுப்பார். ஏன்னா இந்த நட்சத்திர அதிபதியே வந்து துர்க்கை அம்மன், சரிங்களா? ஸோ இந்த விஷயத்தை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டேன். நீங்கள் எல்லாம் நன்மை அடைய வேண்டும். இங்கே நான் கொடுக்குற சில விஷயங்களை வச்சு நீங்களாம் நல்லா வரணும். இன்னொரு விஷயம், இப்போ நம்ம வந்து நம்ம சிந்தனைக்கு பார்ப்போமே. ஒரு உண்மையான பக்தி நம்மக்கிட்ட இருக்குது அப்படின்னு சொன்னாக்கா தெய்வத்துக்கிட்ட நம்ம வந்து பேரம் பேசக்கூடாது. பகவானுக்கிட்ட போய் நீங்கள் நின்றுட்டு நீ எனக்கு இது செஞ்சு கொடு, நான் உனக்கு 10 தேங்காய் உடைக்கிறேன், இல்லை நீ எனக்கு செய், நான் உனக்கு அக்னி சட்டி எடுக்கிறேன், இல்லை அக்னி இறங்குறேன், பூக்குழியில் இறங்குறேன் அப்படின்னு சொல்கிறது, அளவு குத்துறது, மாதிரி நிறைய வேண்டுதல்கள். இந்த மாதிரி வேண்டுதல்கள் சம்டைம் நம்மளோட உடம்பை கூட நம்ம வலியோட வலி வேதனையோடு தான் நம்ம செய்கிறோம். ஆனால் எப்பவுமே நான் சொல்கிறேன், நீங்கள் உங்களுடைய விருப்பப்படி உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கா அந்த தெய்வத்துக்கு அதை செய்கிறேன்னா அது உங்களுடைய விருப்பம், நீங்கள் செய்யலாம். ஆனால் நீ இதை செய், நான் உனக்கு அதை செய்கிறேன்றது வந்து தெய்வத்துக்கிட்ட அது சரியான ஒரு விஷயம் இல்லைங்க. நீ எனக்கு இதை அமைச்சு கொடு, நான் உனக்கு இது தேங்காய் உடைக்கிறேன், இது வந்து ஒரு வியாபாரம் இல்லைங்க. மனுஷாளுக்கு வேணா நீ இதை செய், நான் உனக்கு அதை செய்கிறேன், பண்டமாத்து பண்ணிக்கலாம் அப்படின்லாம் சொல்லலாம். ஆனால் தெய்வத்துக்கும் நம்மளுக்கும் இருக்கிற உறவு அப்படிப்பட்ட உறவு இல்லைங்க. அது ஆத்மார்த்தமான உறவு. எத்தனை கோடி ஆத்ம காலமாக நம்ம அந்த இறைவனை பின்பற்றிட்டு வரோம்னு நம்மளுக்கு தெரியாது. அப்படி அவர் நம்மகிட்ட எதிர்பார்க்கறது ஒன்றே ஒன்று, தூய்மையான பக்தி மட்டுமே. சரிங்களா? உண்மையான பக்தி நம்ம மனசுக்குள்ளே வந்துருச்சுன்னா அவங்க முன்னுக்கு போய் நிற்கும் பொழுது நம்மளுக்கு எதுவுமே கேட்க வராதுங்க. இதுதான் ராமகிருஷ்ண பரமஹம்சர் விவேகானந்தர் போய், நீ உங்கள் அம்மாவுக்கு உடம்பு சுகமாகணும்னா நீ போய் உள்ளுக்கு போய் என்னடா காளியம்மன்ட்ட போய் கேளுன்னு சொல்லும்போது அவர் சொன்னார், ஒரு தடவை போய் உள்ளுக்கு போயிட்டு வரும்போது நீ கேட்டியா? இல்லை விவேகானந்தர், என்னால் கேட்கவே முடியல, அங்கே போனால் அந்த அம்மா கிட்ட எனக்கு என்ன கேட்குறதுனே தெரியல. இதுதாங்க பக்தி. அதான் நம்ம என்றைக்குமே எதையும் எதிர்பார்க்காம உண்மையான தூய பக்தியை இறைவனிடம் செலுத்துவோம். எல்லாம் நமக்கு நன்மையாகவே முடியும். நன்றி, வணக்கம்.